2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தல் நிறைவுக்கு வந்த பிற்பாடு தமிழ் தேசிய நிலைப்பாடுகளை கேள்விக்குட்படுத்தும் வகையிலான அரசியல் நகர்வுகள் தமிழ் பிரதிநிதிகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை மிகுந்த விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததும் தமிழர் அரசியல் போக்கில் இவையெல்லாம் நடந்தேறும் என்றும் எதிர்பார்க்காததுமான சந்திப்புகளும் அரசியல் தீர்மானங்களும் மேற்கொள்ளப்பட்டு தமிழ் மக்களை அதிருப்தியின் உச்சத்திற்கு கொண்டு போயிருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமாக இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரசார காலத்தில் மேடையேறி மைக் பிடித்து பேசிய தமிழ் தேசிய பரப்பில் உள்ள அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் தங்கள் தங்கள் அரசியல் நிலைப்பாடுகளையும் அதன் உறுதித்தன்மையினையும் பரப்புரை செய்தமையில் இருந்து ஒரு படி மேலேறி அடுத்தடுத்த கட்சிகளின் மீதான தமது வன்மங்களையும் வார்த்தையாடல்களையும் மேற்கொண்டிருந்தமை அந்த நேரத்திலேயே பலத்த சலசலப்புகளை ஏற்படுத்தி இருந்தது. தமிழ் தேசிய நிலப்பரப்புக்குள் இலங்கை அரசியலில் என்றும் இல்லாத அளவிற்கு கால் ஊன்றி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் அதிகளவான ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்டுள்ள நிலையிலும் தாம் வாக்குகளை பெறுவதற்காக மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை சரிவர நிறைவேற்றாமல் மக்கள் விரோத அரசியலை முன்னெடுத்த நிலையிலும் குறித்த தேசிய கட்சிகளை ஒரு பொது எதிரியாக கொண்டு தமது பரப்புரைகளை மேற்கொள்வதற்கு பதிலாக தமிழ் தேசிய பரப்புக்குள் உள்ள கட்சிகள் தமக்கு தாமே எதிரிகளாக மாறி பிரச்சாரங்களை மேற்கொள்வது தொடர்பாக மக்கள் தமது விசனங்களை வெளியிட்டிருந்தார்கள். இந்த விவகாரங்கள் ஒருவாறாக முடிவடைந்து உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்கெடுப்புகள் நடந்து முடிந்தன. உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்பு நடைபெற்ற இரண்டு தேர்தல்களைப் போல் அல்லாமல் தமிழ் தேசிய வாக்குகள் மீண்டும் தமிழ் தேசிய கட்சிகளிடம் திரும்பியிருந்தன. குறிப்பாக யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகூடிய வாக்குகளும் ஆசனங்களும் கிடைத்திருந்த அதேவேளை தேசிய மக்கள் சக்திக்கு இரண்டாம் இடமும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு மூன்றாம் இடமும் என்ற வகையில் வாக்குகள் பதிவாகி இருந்தன. இதில் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதைப் போலவே யாழ் மாவட்டத்தில் எந்த கட்சியும் தனித்து சபைகளை கைப்பற்றும் வகையில் தனி பெரும்பான்மையை எந்த சபைகளிலும் பெற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக ஆட்சியமைக்கும் நோக்குடன் கட்சிகள் ஏனைய கட்சிகளுடன் கூட்டு சேர வேண்டிய நிலையில் அல்லது ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற வேண்டிய நிலைக்கு நிர்பந்திக்கப்பட்டிருந்தன.
இந்த நோக்கத்தின் அடிப்படையில் இணைந்து கொள்வதற்காக அல்லது தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளின் ஆதரவுகளை பரஸ்பரம் பகிர்ந்து கொள்வதற்காக பல்வேறுபட்ட அரசியல் உரையாடல்கள் மற்றும் சந்திப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த சந்திப்புகள் எந்த வகையிலும் அறுதி பெரும்பான்மையினை பெற்றுக்கொள்ளாத கட்சிகள் அல்லது கூட்டணிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல்களாக இருந்த அதேவேளை ஒவ்வொரு கட்சியும் அல்லது கூட்டணியும் மாறுபட்ட நிலைப்பாடுகளை கொண்டிருந்த நிலையிலேயே இது மேற்கொள்ளப்பட்டிருந்தன என்பது கவனத்திற்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாகும். உதாரணமாக, இலங்கை தமிழரசு கட்சி தேர்தலுக்கு முதலில் இருந்து தமது மத்திய செயற்குழுவுடன் கூடி எடுத்த ஒரு நிலைப்பாட்டை அறிவித்திருந்தது. இந்த தேர்தல் முறைமையின் அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் தனித்தனியாக போட்டியிட்டு தேவைப்பட்டால் இணைந்து ஆட்சி அமைப்பது என்பது ஒன்று. இரண்டாவது, உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளில் எந்தெந்த கட்சி அதிக ஆசனங்களை பெறுகிறதோ குறித்த கட்சிக்கு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் என்பது தமிழ் அரசு கட்சியின் நிலைப்பாடுகளாக இருந்தன. இவை தேர்தலுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டும் இருந்தன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடுகளில் கொள்கை இணைவு என்பது முக்கியப்படுத்தப்பட்டிருந்தது. கொள்கை அடிப்படையில் இணைந்து செயற்பட உடன்படும் கட்சிகளுடன் தாம் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ள தயார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவித்திருந்த அதேவேளை அப்படி ஒரு நிலைப்பாடோ இணைவோ எட்டப்படாவிட்டால் தமிழ் தேசிய கட்சிகளில் அதிக ஆசனங்களை கொண்ட கட்சிக்கு தாம் வாக்களிக்கும் அதேவேளை தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய பரப்பில் இல்லாத கட்சிகள் ஆட்சியமைக்கும் வகையில் தாம் பதவிகளுக்காக வாக்கெடுப்புகளில் பங்கெடுப்பதில்லை எனவும் தெரிவித்திருந்தார்கள். தேர்தல் வரைக்கும் எதுவும் பேசாமல் இருந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தலுக்கு பிறகான ஆசனங்களின் எண்ணிக்கைகளை அளவிட்டு பின் தமிழ் தேசியத்தின் எதிர்காலத்திற்காக கட்சிகள் விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ள தயாராக வேண்டும் எனும் நிலைப்பாட்டினை மேற்கொண்டது. இந்த மாறுபட்ட நிலைப்பாடுகளின் மத்தியில் அமைந்ததுதான் டக்ளஸ் இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு, சைக்கிள் சங்கு கொள்கை கூட்டணி மற்றும் சி.வி. விக்னேஸ்வரன் சுமந்திரன் நல்லூர் இணக்கம். எது எப்படி இருந்த போதும் குறித்த இணக்கப்பாடுகள் மக்கள் மத்தியில் பெரும் சலனத்தையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. தேசிய மக்கள் சக்திக்கு தாம் வாக்களித்து ஒரு எதிர்மறை விளைவினை எதிர்கொண்டுள்ளமையினை உணர்ந்து மீண்டும் தமிழ் தேசியத்தின் பக்கம் திரும்பிய மக்களுக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் நிலவும் பிளவுகளும் ஆசனங்களை அடிப்படையாக கொண்ட கூட்டுகளும் முரண்களும் தமிழ் கட்சிகளின் ஏற்றுக்கொள்ள முடியாத தீர்மானங்களும் விரக்தியை ஏற்படுத்தியுள்ளன என்பதை புரிந்து கொள்ளுதல் அவசியமாகிறது. குறிப்பாக சந்திரகுமார், புளட், EPRLF கட்சிகளை மானாவாரியாக கடந்த காலங்களில் விமர்சித்துவிட்டு அவர்களுடன் கூட்டு சேரும் சைக்கிள் தரப்பின் தரமிறக்கமும், டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்க ஸ்ரீதர் தியேட்டரின் வாசலுக்கே சென்ற CVKயின் வாசல் தாண்டலும், சந்தி சிரிக்க வைத்த சில சந்திப்புகள் மற்றும் கூட்டுகள் குறித்து அடுத்த காணொளியில் விரிவாக பேசலாம்.